அனைவருக்கும் வணக்கம்பா. தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இலக்கண வினாவிடைகள் என்னும் தலைப்பில் பாட்டியல் நூல்கள் பற்றி காண இருக்கின்றோம்ப்பா. நம்முடைய மாணவர் ஒருவர் பாட்டியல் நூல்கள் குறித்து கூறுங்கள் அம்மா என்று கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் இந்த பதிவு அமைகின்றதுப்பா. சரிங்களா? அப்படி பாட்டியல் நூல்கள் என்றால் என்ன, அதன் அடிப்படை இலக்கணங்கள் என்னென்ன, அதில் இருக்கின்ற நூல்களின் எண்ணிக்கை என்னென்ன என்பது பற்றி விரிவாக காண இருக்கின்றோம். அதாவது வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதாக பாட்டியல் நூல் என்றால் என்ன? பிரபந்தங்களின் அமைப்பு பற்றிய இலக்கணத்தை கூறும் நூல் பாட்டியல் நூல். பிரபந்தம் என்னும் சொல்லின் பொருள் யாது? செம்மையாக யாக்கப்பட்டது. இது இந்த பிரபந்தம் என்னும் சொல் பார்த்தோமானால் அது வடமொழி சொல். பிரபந்தங்கள் என்பன பிரபந்த இலக்கியங்கள் எனப்படும் சிற்று இலக்கியங்கள். அதாவது பிரபந்தம் அப்படின்னா சிற்று இலக்கியங்கள்னு அர்த்தம். பிரபந்தம் குறித்து அடியார்க்கு நல்லார் கூறுவது அடி வரையறை இன்றி பல தாளத்தால் புணர்ப்பது பிரபந்தம் என்று அடியார்க்கு நல்லார் என்னும் உரையாசிரியர் கூறுகின்றார். சரிங்களா? பிரபந்தங்கள் 96 என்று கூறிய நூல்கள் கிபி 16ஆம் நூற்றாண்டில் பிரபந்த மரபியல், ஆசிரியரின் பெயர் அறிய கிடைக்கவில்லை. அவர் அந்த நூலில் கூறியிருக்கின்ற தொடர் பிள்ளை கவி முதல் புராணம் ஈராக 96 என்னும் தொகை அதான என்று பிரபந்தங்கள் 96 பற்றி அவர் கூறுகின்றார். கிபி 17 சிவந்தெழுந்த பல்லவராயன் உலா என்னும் நூலை இயற்றிய படிக்காசு புலவர் அவர் அந்த நூலில் 96 கோல பிரபந்தங்கள் கொண்ட பிரான் என்று ஒரு தொடரை கையாளுகின்றார். இவ்வாறு கையாண்டதாக டாக்டர் உ.வே. சாமிநாத ஐயர் இந்த நூலை பதிப்பித்தார். அவர் இவ்வாறு கருத்தினை தெரிவிக்கின்றார். அதாவது படிக்காசு புலவர் இந்த நூலில் இவ்வாறு தொடரை கையாண்டதாக டாக்டர் உ.வே. சாமிநாத ஐயர் தெரிவிக்கின்றார். சரிங்களா? அடுத்து 18ஆம் நூற்றாண்டில் சதுர அகராதினை இயற்றிய வீரமாமுனிவர் 96 வகை பிரபந்தங்கள் எவை எவை என்ற விவரங்களையும் அவற்றின் விளக்கத்தையும் தருகின்றார். அடுத்ததாக குடுமியாமலை சுப்பிரமணிய பாரதியார் அவர்கள் பொருள் தொகை நிகண்டு என்னும் நூலில் பிரபந்தங்கள் 96 என்று குறிப்பிடுகின்றார். இந்த நூல் பார்த்தோமானால் 18ஆம் நூற்றாண்டு. அடுத்து 19ஆம் நூற்றாண்டில் முத்தி வேங்கட சுப்பையர் எழுதிய பிரபந்த தீபிகையில் அவரும் இதே மாதிரி கூறுகின்றார். அடுத்து 19ஆம் நூற்றாண்டில் பிரபந்த திரட்டு என்னும் நூலின் கடவுள் வாழ்த்தில் 96 பிரபந்தங்கள் என்ற குறிப்பு காணப்படுகின்றது. சரிங்களா? ஆக பிரபந்தங்கள் 96 என்று கூறிய நூல்கள் இவையெல்லாம் நன்றாக பார்த்து கொள்ளுங்கள்.
காலம் என்ன, நூலின் பெயர் என்ன, ஆசிரியர் என்ன என்பது பற்றி ஒரு முறை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். அடுத்த வினா, தொன்னூல் விளக்கத்தில் வீரமாமுனிவர் கூறியுள்ள பிரபந்தங்களின் இலக்கணங்கள் 38 இலக்கணங்கள். சரிங்களா? தொன்னூலுக்கு உரை செய்தவர் யார்? நூல் ஆசிரியரே, அதாவது வீரமாமுனிவர். ஏன்னா தொன்னூல் இயற்றியவர் வீரமாமுனிவர், அவரே உரை செய்கின்றார். அந்த உரையில் பார்த்தோமானால் 58 பிரபந்தங்கள் பற்றி கூறுகின்றார். ஏற்கனவே 38, இப்போ ஒரு 58, ஆக மொத்தம் 96 பிரபந்தங்கள் என்று வீரமாமுனிவர் கூறியதாக கருத்துக்கள் தெரிவிக்கின்றன. சரிங்களா? பிரபந்தங்களின் எண்ணிக்கை குறித்து அறிஞர் மு. சண்முகம் பிள்ளை கூறும் கருத்து. தமிழ் மொழி இலக்கிய வகைகளை தொகுத்து வகுத்து ஆராய்ந்தவர் இவர். அவர் 367 பிரபந்தங்கள் இருப்பதாக கருத்து தெரிவிக்கின்றார். பாட்டியல் நூல்கள் எத்தனை என்று கூறுவர்? 13 நூல்கள். அதாவது 12 பாட்டியல் நம்ம பார்க்கிறோம் இல்லையா, இலக்கண விளக்க பாட்டியல், நவநீத பாட்டியல், அந்த மாதிரி 13 நூல்கள் இருக்கின்றன. பாட்டியல் என்ற இலக்கண பிரிவு எதிலிருந்து கிளைத்தது? தொல்காப்பியத்தின் செய்யுள் இயலிருந்து கிளைத்தது. பாட்டியல் என்பதன் பாட்டு என்பது எதனை குறிக்கிறது? அதை செய்யுளை குறிக்கவில்லை, செய்யுள்களால் ஆகிய நூல்களை குறிக்கின்றது. பாட்டியல் நூல்கள் எவ்வகை செய்யுள் பற்றி கூறுகின்றன? தொடர்நிலை செய்யுளின் அமைப்பு மற்றும் வடிவம் பற்றி கூறுகின்றன. சரிங்களா? தொடர்நிலை செய்யுளின் அமைப்பை கூறும் பாட்டியலை எவ்வாறு குறிப்பிடுகிறார் மருதூர் அரங்கராசன்? தோல் போர்த்திய வனப்பு மிக உடல் என்று தொடர்நிலை செய்யுளின் அமைப்பை கூறுகின்றார். பாட்டியலின் வேறு பெயர்கள் தூக்கியல், கலாயியல், கவியியல், கவித்தொகை, பாவியல் ஆகியன பாட்டியலின் வேறு பெயர்கள் ஆகும். பாட்டியலை எத்தனையாவது இலக்கணம் என்று இலக்கண ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர்? ஆறாவது இலக்கணம். அம்மா எப்படி அம்மா? தொடக்க காலத்துல பார்த்தீங்கன்னாக்கும் 3 இலக்கணம்னு சொன்னாங்க. அதன் பிறகு அது 4ஆக ஆகியது. அதன் பிறகு அது 5 இலக்கணமாக ஆகியது. அடுத்ததாக ஆறாவது இலக்கணமாக இந்த பாட்டியல் வந்தது. இந்த 3 அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா எழுத்து, சொல், பொருள். அப்புறம் என்ன செஞ்சாங்க, அந்த பொருளை வந்து ரெண்டா பிரிச்சாங்க, அகம் புறம். பாருங்க, எந்த ஒரு நூலும் பார்த்தோம்னா அகத்தையும் புறத்தையும் இணைத்து நூல்களே கிடையாது. அகத்தை தனியாக நூலாகும், புறத்தை தனியாக ஒரு நூலாகும், அப்படி அமைத்தார்கள். எனவே அது நாலாயிற்று. அப்புறம் அந்த நாள் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும், இப்ப எழுத்து சொல்லுன்னு சொல்றோம், அதுல என்ன செஞ்சாங்க அப்படின்னாக்கும் இந்த உவமை பற்றி கூறுகின்ற அந்த இலக்கணத்தை, அதாவது அணியாக அதனை கொண்டு வந்தார்கள். அடுத்து செயலை இயக்குகின்ற யாப்பு என்கின்ற அமைப்பாக. ஆக நூல்களின் எண்ணிக்கை இலக்கணங்களின் எண்ணிக்கையும் இதே போன்று அதிகமாகியது. இறுதியாக இந்த பாட்டியல் என்பது ஆறாவது இலக்கணமாக ஆகியது.
சரிங்களா? இருந்தாலும் நமக்கு ஒரு ஆறாவது இலக்கணம் அப்படிங்கிற போது அறுவகை இலக்கணம் அப்படிங்கிற ஒரு நூல் தோன்றும் நமக்கு. அந்த நூலை இயற்றியவர் யார்? வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள். சரிங்களா? அடுத்து பாட்டியல் நூல்கள் எவ்விரு வழிகளில் தோன்றியதாக கூறுவர்? இரண்டு வழிகளில் தோன்றியதாக. ஒன்று இந்திரகாலிய வழி பாட்டியல், இரண்டாவது அகத்தியர் வழி பாட்டியல். சரிங்களா? பாட்டியல் நூல்களில் மிகவும் பழமையானது எது? பன்னிரு பாட்டியல். பன்னிரு பாட்டியல் கூறும் பிரபந்தங்களின் இலக்கணம் 74 பிரபந்தங்களின் இலக்கணத்தை அது கூறுகின்றது. பட்சநந்தி மாலை என்னும் வேறு பெயர் கொண்ட பாட்டியல் நூல் வெண்பா பாட்டியல். சரிங்களா? அப்ப நூலின் வேறு பெயர்கள். சம்பந்த முனிவரின் மாணவர் செய்த பாட்டியல் வரையறுத்த பாட்டியல். மங்கள பொருத்தம் மட்டும் பேசும் பாட்டியல் நூல் வரையறுத்த பாட்டியல். இலக்கண விளக்கம் என்னும் நூலின் இறுதி இயலாக அமைந்த பாட்டியல் நூல் எது? இலக்கண விளக்க பாட்டியல். அதாவது வைத்தியநாத தேசிகர் அவர்கள் இயற்றியிருக்கின்ற நூல் அது. குட்டி தொல்காப்பியம் எனப்படும் நூல் இலக்கண விளக்க பாட்டியல். சரிங்களா? காக்கை பாடினிய நூற்பாக்கள் அமைந்துள்ள உரைகள் எங்கெங்கு? யாப்பருங்கல விருத்தி மற்றும் யாப்பருங்கல காரிகை முதலான உரைகளில் காக்கை பாடினிய நூற்பாக்கள் தான் எடுத்து ஆளப்பட்டுள்ளன. சரிங்களா? ஆக இதுவரைக்கும் இலக்கண வினா விடைகள் என்னும் தலைப்பில் வந்து பாட்டியல் நூல்கள் பற்றிய வினா விடைகள் பார்த்தோம். இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.